Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நாம் வந்து நம்ம சேனலை வந்து ஆன்மீக வெளி தகவல்கள், ஜோதிடம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட வரிசையில் வந்து நம்ம 2024 நடக்கிற குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி பலன் தரப்போகிறது என்பதை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அதனோட வரிசையில் வந்து நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா துலா ராசி. இந்த துலா ராசிக்கு வந்து 2024 நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதத்திற்கு அப்புறம் வரும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துலா ராசியை குரு பார்வை செஞ்சுட்டு இருக்காரு. ஏழாம் பார்வையா, சரி. அதே மாதிரி இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு போறார். துளாராசிக்காரர்களுக்கு 7ல் உள்ள குரு 8ல் மறைய போறார். ஆனால் 8ல் மறைஞ்சிட்டா ஏதோ பிரச்சனை வருமா, இல்லை குருவோட தன்மை நமக்கு கிடைக்காதா, இல்லை அதோட பலன் நமக்கு இல்லாமல் போயிடுமா, இல்லை தாக்கம் அதிகமாக இருக்குமா அப்படின்லாம் யோசிப்பாங்க துளாராசிக்காரர்கள். அப்படிலாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா 8ல் குரு மறைஞ்சாலும் சுக்கிரனுடைய வீட்டில் தான் இருக்க போறார். இப்போ சுக்கிரனுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்து பார்க்கும் இடம் நல்ல இடத்தை பார்க்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம துளாராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்ய போகிறார், 12ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்ய போகிறார், 4ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்கிறார். அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா விழிப்புடன் இருந்தால் எல்லாமே நல்லதே நடக்கும். துளாராசிக்காரர்களுக்கு விழிப்புடன் இருக்க வேண்டும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த காலத்து குரு பயிற்சிக்கு அப்புறம் துளாராசிக்காரர்களுடைய திறமை அத்தனையும் வெளிவரப்போகிறது. அப்படிதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருவன் கெடும்போதுதான் அவனுடைய சுயரூபம் வெளியே தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. அப்ப குரு கெடப்போகிறார், கெடப்போகிறார் விட 8க்கு மறைய போகிறார். அப்ப பார்க்கிற இடம் என்ன மாதிரியான இடத்தை பார்க்கிறார், அப்ப அவருடைய தன்மை எப்படிலாம் அவருடைய தன்மை வெளிப்படுத்த போகிறார் அப்படிங்கிறத நான் அப்படின்னு தான் பார்க்கலாம். அப்படி பார்க்க போனீங்கன்னா 12ஆம் இடங்கிறது விரயம், அயனம் சயனம் விரயம்.
அப்படின்னு சொல்லுவோம். அந்நிய வழி, அயல்நாட்டு பயணம் எல்லாம் 12ஆம் இடத்தை குறிக்கும். சுகஸ்தானத்தையும் படுக்கிறார் சொல்லலாம். அதே போல் 2ஆம் இடத்தையும் பார்வை செய்ய போகிறார். 2ஆம் இடம்னா ஏற்கனவே குடும்பம், ஜீவனம், கல்வின்னு சொல்லுவோம். பாக்கியஸ்தானம், அதாவது தனக்காரகன் 2ஆம் இடம் சொல்லுவோம். அப்போ 2ஆம் இடத்தை தனம் ஸ்தானத்தை தனக்காரகனே பார்வை செய்ய போகிறார். அதனால் என்ன பண்ணுவோம்? நல்லா செலவு செய்ய போறீங்கன்னு அர்த்தம். துளாராசிக்காரர்கள் செலவு செய்ய போகிறீர்கள். என்ன செலவு? சுப செலவு. ஒரே செலவு கிடையாது, சுப செலவு. சுப செலவு அளவுக்கு மீறி சுப செலவு நடக்கும். அளவுக்கு மீறினா ஒரு நார்மலாக ஒரு ஃபங்க்ஷன் ஒரு 2 லட்ச ரூபா செலவாகும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நீங்கள் 4 லட்ச ரூபா செலவு பண்ணுவீங்க, பாதிக்கு பாதி செலவு பண்ணுவீங்க. ஆனால் அது சுப செலவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அதற்குண்டான தேவைகள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய சொந்தக்காரர்கள், ரிலேட்டிவ்ஸ் அதிகமாக வருவாங்க. ஒரு சிம்பிளாக இருக்கலான்னு இருப்பீங்க, ஆனால் பெரிய மண்டபத்தை பார்க்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் ஒரு ஆடம்பரமாக உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. எப்பா இப்படி செய்ய வேண்டாம், வருஷத்துக்கு ஒரு நாள் தான் செய்யணும், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய மனப்போக்கு அப்படி போகும். ஆடம்பரமான செலவு, அதிகமான செலவு, இதெல்லாம் நீங்கள் செய்ய போறீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு கல்யாணம் நடக்காதவர்களுக்கு கல்யாணம் நடக்க போகிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கு வேலை கிடையாது. இதற்கு முன்னாடி தடைப்பட்ட காரியம், நின்று போன்ற விஷயம், கல்யாணம் தடைப்பட்டு போச்சு, நிச்சயம் வரைக்கும் போயிடுச்சு, கல்யாணம் நின்றுச்சு, இல்லை இப்போ நிச்சயம் வரைக்கும் போய் பொருட்காரங்க எந்த தகவலும் கொடுக்கல நமக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். துளாராசிக்காரர்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை அமைய போகிறது. ஆனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா 12ஆம் இடத்தையும் குரு பார்வையிடுகிறார். 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு கல்வியில் மேன்மை, வாக்கில் மேன்மை, அதிகமாக ஆன்மீக தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலத்தை தரும். இப்போ இந்த துளாராசிக்காரர்களுக்கு அதிகமான சாஸ்திர சம்பிரதாயம், ஜோதிடம் பார்ப்பவர்கள், ஆன்மீக சொற்பொழிவு நடத்துகிறவங்க, இந்த ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் தொழிலில் ஈடுபடுறவங்க, அறநிலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை அந்த மாதிரியான ஜோதிட கருத்துக்களை பரிமாற்றம் செய்கிறவர்கள், அதை வைத்து பலன் நடத்தக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த துளாராசிக்காரர்களாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பலத்தை தரப்போகிறது. அதில் முன்னேற்றம் வரப்போகிறது. ஏன்னீங்கன்னா வாக்கு 2ஆம் இடம், வாக்கு வந்து குரு பார்க்குறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக வாக்கு சொல் வன்மை பயன்படுத்தி தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப அற்புதமான பலம். ஜோதிடம், ஆன்மீகம், சொற்பொழிவு, பேச்சாளர்கள் பெரிய பெரிய கட்சியில் பேசணும் பேச்சாளர் தான், அரசியல்வாதிகளும் பேச்சாளர் சொல்லலாம், அந்த வரிசையில் வந்துருவாங்க. அரசியல் தொடர்புடையவர்கள், அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டவர்கள், பெரிய லாயர் இந்த ஜட்ஜாக இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ரொமோஷன் அடிக்கிறது, இல்லை அவங்களுக்கு புகழ் செல்வாக்கு கூடுறது, பெரிய ஒரு தீர்ப்பில் வந்து அவங்களுடைய ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் ரொம்ப சிறப்பாக செம்மையாக செயல்படுத்த போகிறாங்க இந்த துளாராசிக்காரர்கள். அதே போல் எந்த அளவுக்கு விவரமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கும் ஆபத்தும் வந்து சேரலாம். கவனமாக இல்லாத பட்சத்தில் ஒரு பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக பேசணும், அதிகமாக பேச்சை தவிர்க்கணும். குடும்ப நல வழக்கு அதில் லாயராக இருக்கவங்க அவங்களாம் கொஞ்சம் கவனமாக சிறப்பாக வாதாடணும். அந்த மாதிரி டீச்சர் லைனில் உள்ளவங்களுக்கு சிறப்பான நேரம் தான். ஏன்னா ரெண்டுக்கே சனி வந்துடுற, அதாவது ரெண்டுக்கே குரு பார்வை செய்ய போகிறதால அந்த நிலையில் உள்ளவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி தான். அதுமாதிரி இந்த பட்டிமன்றம், கருத்தரங்கம் இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய தொழில் இன்னும் செம்மையாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பெரிய ஒரு ஸ்தலம், ஆன்மீக ஸ்தலம், கோயில் கட்ட போகிறோம், சொந்தமாக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம், அதில் வந்து நமக்கு அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையுடையவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலத்தை தரப்போகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்க வேண்டிய காலகட்டம் துளாராசிக்காரர்களுக்கு. ரொம்ப ப்ரொமோஷனில் போவீங்க. அதிக படிப்பு படிச்சுட்டு வேலை விஷயத்தில் முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். அதுவும் அதிக படிப்புனா ஒரு பிஹெச்டி, ஒரு எம்பிபிஎஸ், ஒரு மருத்துவம் சார்ந்தது, அந்த மாதிரி ஒரு டாக்டர் பட்டம், அந்த மாதிரியான உயர்கல்வியில் உங்களுக்கு அதிக முன்னேற்றத்தை தரப்போகிறார் இந்த குரு. அதே போல் எந்த அளவுக்கு பணம் உங்களிடம் இருக்கிறதோ வருகின்றதோ அந்த அளவுக்கு செலவுகளும் வரும். அதை மனசில் வச்சுக்கணும். அது நல்ல செலவு தான். லட்ச ரூபா கையில் இருக்கா செலவாகும். ஒரு இடம் திருத்துவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க, வீட்டை மாற்றி அமைப்பீங்க, இல்லை மேலே ஒரு ஃப்ளோர் ஏற்றலாம், ஒரு செய்யலாம் அப்படின்னு செய்வீங்க. இல்லை வீட்டோட பழைய தன்மையை நீக்கி விட்டு புது தன்மையை புகுத்துறது, புதுசாக பெயிண்டிங் பண்ணுறது, பழைய பெயிண்ட் நல்லா இல்லை புதுசாக பண்ணலாம் அப்படின்றது, அதில் சின்ன சின்ன ஆல்டர் பண்ணுறது, வாசல்படி, ஜன்னல் கதவுகள் இதெல்லாம் மாற்றி அமைக்கிறது, வீட்டில் உள்ள பழைய பொருளெல்லாம் மாற்றிட்டு புதுசாக பர்னிச்சர் ஐட்டம், சோஃபா, கட்டில், ஒரு பெரிய ஆடம்பரமான பொருள் வாங்குறது, வீட்டுக்கு முன்னாடி ஒரு காரு வாங்கி நிறுத்துறது, பழைய காரை விற்றுட்டு புதுசாக கார் வாங்குவோம், இதெல்லாம் சுப செலவு தான். ஒரு புது காரை வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கி விற்கிறது.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு பைக் ஒரு உயர் ரக பைக் எடுத்து கொடுக்கறது, தேவைக்கேற்ப செலவு பண்ணுறது, அதிக ஆடை ஆபரணம், மனைவிக்கு அதிகமாக பவுன் வாங்கி போடுறோம், பிள்ளைகளுக்கு அதிக பவுன் சேர்க்கறது, சேர்த்து வைக்கிறது, இது எல்லாமே இந்த சுப செலவுல கணக்கில் வரும். அந்த மாதிரி இந்த துளாராசிக்காரர்கள் சுப செலவு சார்ந்த விஷயத்தில் அதிக நாட்டம் உங்களுக்கு வரப்போகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா 4ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்கிறார். 4ஆம் இடம் தான் சுகபோக வாழ்க்கை, சுகஸ்தானம்னு சொல்லுவோம். வீடு, வாகனம், தாய், சுகம், இதெல்லாம் 4ஆம் இடம். அப்போ 12ஆம் இடத்தையும் விரயஸ்தானம் அப்படிங்கிறத பார்வை குரு பார்க்குறார். ஆனால் அளவுக்கு மீறின விரயம் ஏற்படும், அது சுப விரயமே ஏற்படும். 2ல் குரு உட்காந்து 2ஆம் இடத்துக்கு குரு பார்க்குறார். அதனால் குடும்பம் தலை தோங்கும், சிறப்பாக இருக்கும். கல்வி, கல்யாணம், காதல் திருமணம் எல்லாம் கைகூடும். 4ஆம் இடம் அப்படின்ற சுகஸ்தானத்தையே குரு பார்வை செய்கிறார். சுகபோக வாழ்க்கை, வீடு, ஆஸ்தி, அந்தஸ்து, ஆடம்பரம், சொத்துக்கள், அசைய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த குரு பார்வை செய்கிறதால உங்களுடைய பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனமும் அப்படிதான் சுகத்தை நோக்கி பயணிக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் மனம் கடின உழைப்புக்கு உங்களை ஆட்படுத்தாது. சுகமாக வாழணும். சுகமான வாழணும்னா உடல் உழைப்பு அதிகமாக இல்லாமல் அப்படி சுகமாக சம்பாரித்து வாழ்க்கை நடத்துறது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்திற்கு உங்களை இந்த குரு பெயர்ச்சி கொண்டு போய் விடும். அப்படின்னா உடல் உழைப்பு குறையும், சொகுசு கூடும். சரிங்களா? அதனால துளாராசிக்காரர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி அனுபவிக்க போகிறீர்கள். அதே போல உங்களுக்கு அனுபவம் அதிகமாக வரப்போகிறது. ஏன்னா அதிக செலவு வரும்பொழுது, வீண் செலவு வரும்பொழுது, குடும்பத்தில் அதிக ஒரு விஷயத்தில் ஈடுபடும் பொழுது, சுபகாரியத்தில் ஆரம்பித்து அதை முடிக்கிற வரைக்கும் நமக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வரும், அனுபவங்கள் கிடைக்கும். அதனால செலவு அதிகமாகும். அதே உங்களுக்கு ஒரு அனுபவம் தான், இந்த மாதிரிலாம் நமக்கு செலவு பண்ணிட்டோம் அப்படின்றதுனால துளாராசிக்காரர்கள் அனுபவசாலியாக, ஏற்கனவே உங்களுக்கு அனுபவம் அதிகம் தான், இருந்தாலும் மேலும் அதிக அனுபவம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதே போல் சற்று மன உளைச்சல் அதிகமாகும். செலவாகும்பொழுது மன உளைச்சலும் அதிகமாகும். ஐயோ என்னடா இவ்வளோ செலவாகுதே அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் ஒரு கால்குலேட் போட்டு வச்சுருப்பீங்க, அது வேறு மாதிரி போயிட்டு இருக்கும். அதை உங்களால் தவிர்க்க முடியாது. ஏன்னா செஞ்சுதான் ஆகணும், வேறு வழி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி சூழ்நிலையில் துளாராசிக்காரர்களுக்கு மனதையும் கொஞ்சம் கட்டுப்பாடாக வைத்திருக்க வேண்டும். போகிற வழியெல்லாம் போயிடலாம், மனம் போன போக்கில் போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. போனீங்கன்னா செலவாகிட்டே இருக்கும். சரிங்களா? ஆனால் நல்ல செலவு தான், ஆனால் செலவாகிட்டே தான் இருக்கும். ஆக மனதையும் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் எல்லா விதத்திலையுமே மகிழ்ச்சி தான் கூடும். நிகழ்ச்சி மகிழ்ச்சியான விஷயங்கள் தான் நடக்கும். மங்களகரமான நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான செய்தி, அந்த மாதிரிலாம் வரும். கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி வெளிநாடு போய் வெளிநாடு போக முடியாமல் முயற்சி பண்ணணும், ட்ரை பண்ணணும், ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணேன், போகவே முடியல, வீண் செலவு தான் ஆயிடுச்சு, 1 லட்சம் 2 லட்சம் செலவாயிடுச்சு, சும்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு உள்ளவங்க துளாராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு 100% அதிகம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடம் விரயம், சயனம், அயனம், கடல் வழி சென்று பயணம் பண்ணி பொழப்பு நடத்துகிறவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிக பலனை தரப்போகிறது. அதனால் துளாராசிக்காரர்கள் வெளிநாடு போக வேண்டுமென்றால் கண்டிப்பாக மே மாதத்திற்கு அப்புறம் நீங்கள் வெளிநாடு செல்வீர்கள். அதே போல் இங்கே இருந்தும் ஒரு தொழிலை பண்ணணும், ஒரு முதலீடு போட்டு ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம்னா கண்டிப்பாக செய்யலாம். அது செலவு தான் குறிக்கும், சுப செலவு தான் குறிக்கும், சுப தான் குறிக்கும், தப்பு இல்லை. குடும்பத்தின் உள்ள சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கும் தன்மை ஏற்பட போகிறது. அதனால தான் நீங்கள் பெரும் ஒரு அனுபவசாலியாக மாறப்போகிறீர்கள். இதற்கு முன்னாடி மனதில் உள்ள விஷயம் எவ்வளோ விஷயத்தை புதைச்சி வச்சிருப்பீங்க, அது எல்லாமே வெளியே கொண்டு வருவீங்க இப்போ. அதுதான் அனுபவ ரீதியான ஒரு பார்வை. அப்படிங்கிற பட்சத்தில் கல்வியில இப்படிதான் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம். அதே போல துளாராசிக்காரர்களுக்குடைய ஆயுள் பார்த்தீங்கன்னா 8ல குரு மறைகிறார். அதனால் அவர் ஆயுளுக்கு குறை வராது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்தணும். தேவையில்லாமல் டென்ஷன் வரும், ப்ரெஷர் வரும். அதனால ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். சரிங்களா? மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆஸ்மா பிரச்சனை உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு. அதனை அடிக்கடி உடம்பு வலி ஏற்படும். உடம்பு வலி அடிக்கடி அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிக நார் சத்து உள்ள பொருட்களை சாப்பிடுவது நல்லது. அதிகமாக பழச்சாறு, உணவுல கூட சேர்த்துக்கிங்கன்னா அதிகமாக சாப்பாடு இல்லாமல் ஒரு சிறுதானிய உணவு அதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு உடல் வலிமையும் கூடும், மன வலிமையும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்பை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். உடல் வலிமை ரொம்ப முக்கியம், மன ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். அதனால் மனம் போன போக்கில் போகாமல் மனதை கொஞ்சம் கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு நடப்பது எல்லாமே சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தகப்பனாருடன் சிறு சிறு விவாதம் ஏற்படும், ஒரு விரிசல் வரும். தகப்பனாருடன் சிறு விவாதங்களோ விரிசல்களோ ஏற்படும் உறவுல.
ஏதாச்சும் அவங்க அப்பா ஏதாச்சும் சொல்லுவாங்க, அவங்க அப்பா சொல்லுவாங்க, நீங்கள் தட்டி கழிக்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் செய்கிறது அவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில விஷயங்கள் நடக்கும். கல்வியிலையும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, வாழ்வியல் ரீதியாகவும் சரி தான். அப்போ அந்த விஷயத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க, சரி நம்ம அப்பா தானே அப்படின்னு விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? தாய் வழி, தாயின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு பார்க்கறதால தாய் வழிக்கெல்லாம் நல்ல ஒரு பலம் தான். தாயோட ஆரோக்கியம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவெல்லாம் இருந்தால் கூட இதற்கப்புறம் குரு பார்வையை செய்கிறதால தாய் வழியில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுகபோக வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்துக்களில் உங்களுக்கு அதிக முன்னேற்றம், அதிக லாபம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகிறது. பணம் உங்கள் கைக்கு மேலே வரப்போகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அளவுக்கு மீறின பணம் வரப்போகுது, அது மாதிரி அளவுக்கு மீறின செலவும் வரப்போகுது. அதில் கவனமாக இருங்க. சரிங்களா? அது சுப செலவு தான். புரியுங்களா? அதனால் உங்களுக்கு என்னென்ன தோணுதோ, இதுக்கு வீட்டுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி என்னென்ன ஒரு வேலையை பெண்டிங்காக வச்சுருந்தீங்களோ, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, மற்ற ஒரு வயல் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு காட்டில் ஒரு 4-5 வருஷமாக ஒரு கிணறு வெட்டலான் இருந்தேங்க, வெட்ட முடியல, ஒரு போர்டு போடலான் இருந்தோம், ஒரு மின்சார மோட்டார் வைக்கலான் இருந்தேன், வைக்க அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் இப்போ வைக்கலாம், செய்யலாம். அது மாதிரி சூழ்நிலாம் வரும். ஒரு வயலில் வந்து ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு வீடு கட்டலான் இருந்தேன், ஒரு சீட் போட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு பில்லர் மாதிரி இறக்கலான் இருந்தேன், ஒரு ஆடு மாடு கட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ செய்யலாம். ஜீவனம் சார்ந்த விஷயங்கள், ஆடு மாடு கால்நடை சார்ந்தது எல்லாத்தையுமே புது முயற்சி எடுக்கணுமா எடுக்கலாம். அதில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. சரிங்களா? ஆக மொத்தம் துளாராசிக்காரர்களுக்கு பணப்புழக்க வழக்கம் அதிகரிக்கும், அதற்கு தகுந்தாற்போல செலவும் அதிகரிக்கும். அது நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பணத்தை மிச்சப்படுத்திக் கொள்ளலாம். அதனால் சுப செலவும் சுப விரயமும் அதிகமாக வரும் ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகிறது. அதனால் உங்களுடைய மன வளர்ச்சியும் முக வளர்ச்சியும் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். மனதை கட்டுப்பாடுடன் வைத்துக் கொண்டால் இந்த குரு பெயர்ச்சியை உங்களுக்கு எளிதாக கையாளலாம். தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. செவ்வாய் தோறும் விநாயகருக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதாக அமையும். உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொண்டாலே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதத்திலுமே சுபத்தில் வரும் குரு பெயர்ச்சியாக அமையப்போகிறது என்பது சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த ராசிக்கு உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.